நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக கடவுளுடைய வழிபாட்டில் பூக்களுக்கு மிக முக்கிய பங்கு உண்டு. பூக்கள் இல்லாத கடவுள் வழிபாடே இந்து மதத்தில் இருக்க முடியாது. பூஜையில் வைத்து வழிபடும் பூக்கள் நம்மளுடைய கோரிக்கைகளை கடவுளிடம் கொண்டு சேர்க்கும் தன்மை கொண்டது. பொதுவாக இறைவனுக்கு மலர்களை அர்ப்பணிப்பதற்கான நோக்கம் சரணாகதியாகும். மலர்கள் எப்படி இறைவனுடைய பாதத்தில் வலிமையற்று சரணாகதி அடைகிறதோ அதே போல் நம்முடைய மனமும் பூக்களை அர்ப்பணிக்க அர்ப்பணிக்க கடவுளிடம் சரணாகதி அடைகிறது. பகவத்கீதையில் கிருஷ்ணர் என்னை வழிபடுவதற்கு சிறிது தண்ணீரும் பூக்களும் இருந்தாலே போதுமானது என்று கூறியிருக்கிறார். இப்படி கடவுளுடைய வழிபாட்டிற்கு பூக்கள் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. ஒவ்வொரு கடவுளுக்கும் அவர்களுக்கு உகந்த மலர்களை வைத்து வழிபாடு செய்கிறோம். இறைவனுக்கு மலர்களை வைத்து வழிபட விதிவிலக்கு உள்ளது. காய்ந்த மலர்களையோ காம்பு இல்லாத மலர்களையோ இறைவனுக்கு வைத்து வழிபாடு செய்யக்கூடாது. அதேபோல் ஏற்கனவே பூஜையில் வைத்த மலர்களையும் வைக்கக்கூடாது. மொட்டுக்களாக இருக்கும் பூக்களையும் கடவுளுக்கு அர்ப்பணிக்க கூடாது. பாதி மலர்ந்து பாதி மலராமல் இருக்கும் பூக்களை இறைவனுக்கு வைத்து வழிபாடு செய்யலாம். ஆனால் மலராமல் மொட்டுக்களாகவே இருக்கும் பூக்களை வைத்து இறைவனுக்கு வழிபாடு செய்யக்கூடாது என்று சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இப்படி இருக்க இரண்டு மலர்களை மட்டும் மொட்டுக்களாகவே இறைவனுக்கு வைத்து வழிபாடு செய்யலாம் என்றும் புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. அந்த இரு மலர்கள் என்னவென்றால் தாமரை மொட்டுக்கள் மற்றும் செண்பகப்பூ மொட்டுக்கள் ஆகும். இவ்விரு மலர்களையும் மொட்டுக்களாகவே நாம் இறைவனுக்கு வைத்து வழிபாடு செய்யலாம். இதுபோல சிறு சிறு ஆன்மீக தகவல்களை காண நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.